Bhagavate Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
Yeah.
Prabhupada, I've heard it said that, that the spiritual master will always um, will, will always come back until his devotee, his disciples, has achieved uh, God realization.
Yes.
Can you explain that?
Yes. But don't try to take advantage of it. Don't try to give trouble to your spiritual master in that way. Finish your business in this life. That is uh, especially meant for those who are slack. His devotee, his disciple should be serious in serving spiritual master. If he is uh, intelligent, he, he should know that why should I act in such a way that my spiritual master has to take the trouble to reclaim me again. Let my business be finished in this life. That should be the right way of thinking. And not that, oh, I am sure my spiritual master will come, let me do whatever, no, no. No. So, if you have got any, I mean to say, affection for the spiritual master, then you should finish your business in this life so that he may not come again to seek you. Is that all right? Don't take advantage of this leniency. Rather be serious to finish your business. Now that is a fact. That, that is in instance of Bilvamangal Thakur. Bilvamangal Thakur was in his previous life uh, elevated to uh, almost Prema Bhakti, highest platform of devotional service. But there is always chance of fall down.
So, somewhere or other, he fell down. And next life, he was born in a very rich family, as it is stated in the Bhagavad Gita, Suchinam Simatang Gehe. So,
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று பிரபுபாதர் பக்தர்கள், ஏன்னா மேலை நாட்டு பக்தர்கள் பிரபுபாதர்கிட்ட எல்லா விதமான சந்தேகத்தையும் கேட்டு தெளிவுபடுத்திடுவார்கள். ஏன்னா தமிழில் ஒரு குறள் இருக்கு இல்லையா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஸோ அறிவு என்றால் அதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஏனோ தானோ கண்டுபிடிச்சோம், ஏதோ நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அதனால் பக்தர்கள் கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா அவங்க நாட்டில் இந்த ஆன்மீக குரு அந்த மாதிரி எதுவும் தெரியாது. பிரபுபாதர் தான் அவங்கள வந்து கருணையோடு அவங்களுக்கு கிருஷ்ண பக்தியை கொடுத்து அவங்கள சீடராக ஏற்றுக்கொண்டார். சீடராக அவர் ஏற்றுக்கொண்டார். ஸோ நிறையா அதுவும் பிரபுபாதர் காலத்தில் மேலை நாட்டு பக்தர்கள் நிறைய அவர் கூட இருந்தாங்க. முழுவதுமாக அவங்க சேவை செய்தார்கள். அதனால் அந்த தமால் கிருஷ்ண மகாராஜ் அவர் வந்து அவருடைய செக்ரட்டரி, அவர் இந்த கேள்வியை கேட்குறாரு. என்ன கேள்வி கேட்குறார் அப்படின்னா, நாம் ஒரு குருவை ஏற்றுக்கிட்டோம், அப்போ அந்த குருவுக்கு உண்டான கடமைகளை நாம் சரியாக செய்யலை என்றால் அடுத்து நமக்கு பிறவி வரும். அப்போ ஆன்மீக குருவும் அடுத்து பிறவிக்கு வருவாரா அப்படின்னு சொல்லி அவருடைய கேள்வி. பிரபு சொல்கிறார், ஆம். ஏன்னா இதுதான் குருவுடைய மிக முக்கியமான பணி. அதனால் பக்தர்களாகிய நாம் தெரிஞ்சுக்கணும், குருவுடைய வேலை தான் இருக்கிறதுலே கஷ்டமான வேலை. மற்ற வேலையெல்லாம் கர்மாவை நினைச்சாலும் வரும் போயிடும். ஆனால் எப்போ நாம் ஒரு குருவை ஏற்றுக்கிறோமோ அப்போ குரு சொன்னதை நம்ம சரியாக கடைப்பிடித்தோம்னா, கடைப்பிடிக்கலை என்றால் நாம் திருப்பி பிறவி எடுக்கணும். அப்போ பிறவி எடுக்கணும்னா அவரும் திருப்பி பிறவி எடுக்கணும். ஏன்னா அந்த ஆத்மாவை பகவான்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேண்டிய பொறுப்பு குருவுக்கு உள்ளது. அதனால தான் இங்கே பிரபுபாதர் அழகாக சொல்கிறார், நீங்கள் இந்த மாதிரி பணியை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஏன்னா எப்போ நாம் குருவிட்ட சரணடைஞ்சிட்டோமோ அப்போ குரு என்ன சொல்கிறாரோ அதை சரியாக நாம் கடைப்பிடிக்க வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனம் அப்படிங்கிறார். நாம் சரி இவர் அடுத்த பிறவி வருவாரா அப்படிங்கிறக்காண்டி நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த குருவுடைய கட்டளைகளை மீறக்கூடாது. அதனால தான் பிரபுபாதர் தெளிவாக சொல்கிறார், நீங்கள் எல்லாம் குருவுக்கு என்ன செய்யணும், ஒத்துழைக்கணும், சேவை பண்ணணும்.
ஏன்னா அந்த காலத்துலலாம் குருகுலத்தில் முழுவதுமாக இருந்தார்கள். முழுவதுமாக இருந்து சேவை பண்ணாங்க. இப்போ கலியுகத்தின் தாக்கத்துக்கு தகுந்த மாதிரியா நமக்கு வந்து ஆச்சாரியர்கள் நாம தீட்சை அப்படின்னு கொடுக்குறார். நமக்கு என்ன கொடுக்குறாரு? நாம தீட்சை. அப்போ தீட்சைன்னு வந்துட்டாவே என்ன அர்த்தம்? குருவோட நாம் தொடர்பு வச்சுக்கிறோம். அப்போ தான் குரு நமக்கு பொறுப்பெடுத்துக்கிறார். அப்போ அவர் என்ன செய்வார்? நமக்கு அறிவுரை கொடுக்குறார். ஸோ அதனால் இப்போ நாமளுமே தீட்சை வாங்கும்பொழுது எத்தனை மாலை ஜபம் பண்ணுறீங்க? குறைந்தபட்சம் பதினாறு மாலை. நாலு ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிகளை கடைப்பிடிக்கிறீங்களா? ஆமாம், நாலு ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிகளை கடைப்பிடிக்கிறோம். எது படிக்கிறோம்? பகவத்கீதை, பாகவதம் படிக்கிறோம். பிரசாதம் மட்டுமே சாப்பிடுகிறோம். ஏகாதசி அன்று விரதத்தை நாம் கடைப்பிடிக்கிறோம். இது போக குருவுக்கு என்னென்ன சேவை பண்ணணுமோ அந்த சேவைகளையெல்லாம் நாம் செய்யணும். அப்போ குரு தளத்தில் முழுமையாக இருந்தாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. குரு இருக்கிறார், நம்மளும் இருக்கிறோம். பட் வெளி உலகத்தில் நம்ம இருக்கிறோம். ஆனால் எப்போ நாம் அவர்கிட்ட முடித்து அப்போ அவருக்கு நமக்கு என்னத்தை பெயரை மாற்றி கொடுத்துட்றார். பெயரை மாற்றி கொடுத்துறார் அப்படின்னு என்ன? இரண்டாவது பிறவியை நம்ம எடுத்துடுறோம். இரண்டாவது பிறவி எடுத்துடுறோம். அதுக்கு குரு தான் பொறுப்பு. முதல் பிறவிக்கு வந்து தாய் தந்தையர்கள் பொறுப்பு. எப்போ குருவிட்ட தீட்சை வாங்கிட்டோமோ அப்போ பெயர் என்ன செஞ்சிடார்? மாற்றிட்டார். பலராம கோவிந்த தாஸ். தாசன். தாசன்னா யாருக்கு தாசன்? பகவானுடைய தாசன். அப்போ தாசனுங்கிற பேர் கொடுத்துட்டார்னா நாம் என்ன ஆயிரும்? நமக்கு பொறுப்பு குரு எடுத்துக்கிறார். ஆக அந்த குருவுக்கு கிட்ட நம்ம கொடு போடப்பட்ட அந்த கட்டளைகள், நம்ம கொடுக்கக்கூடிய வார்த்தைகள், வாக்குறுதிகளை நாம் புத்திசாலித்தனமாக சின்சியராக கடைப்பிடிக்க வேண்டும். இல்லை நம்ம ஏதாவது கொஞ்சம் விடுதலை ஏதாவது ஒரு ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நாம் எந்த தவறும் பண்ணிடக்கூடாது. ஏன்னா பகவத்கீதையில பகவானே சொல்கிறார், சுசீதாம் ஸ்ரீமதாம் கேகே. அவன் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால தவறு பண்ணிட்டா அவன் வந்து செல்வந்தர் குடும்பத்தில் வந்து பிறப்பார். அதுக்கு தான் உதாரணம் வந்து பிரபுபாதர் சொல்கிறார். பில்வமங்கல தாக்கூர். பில்வமங்கல தாக்கூர் போன பிறவியில் பக்தியில் இருக்கிறார். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் தவறி விழுந்துட்டார். அடுத்த பிறவியில் அவர் ஒரு பெரிய பணக்கார வீட்டில் பிறக்கிறார். இதே மாதிரியா நிறைய விஷயங்கள் ஆன்மீகத்தில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஏன்னா ஒரு இதில் நான் கேள்விப்பட்டேன், அதாவது பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய ஒரு சீடர், அவர் வந்து நல்ல பக்தி பண்ணும்பொழுது சில காரணங்களால் அவர் இதாயிட்டார். அப்போ அவர் பாடியை எரிக்க போகிறாங்க. ஆனால் இறந்த உடனே ஆத்மா எங்கே போயிடும்? யமராஜாட்ட போயிடும், சித்திரகுப்தர்கிட்ட போய் யமராஜாட்ட போகும். அப்போ அங்கே வந்து என்ன வருது, இவர் வந்து பக்தி சித்தாந்தா சரஸ்வதி டாக்கூருடைய சீடர் அப்படின்னு அங்கே வரும்பொழுது, அப்போ பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் சீடர் அப்படிங்கிறது அப்போ இவரை நேராக பேசுகிறாங்க. அப்போ பக்தி சித்தாந்த சரஸ்வதி சீடர் அப்புறம் ஏன் இங்கே வந்தார்? ஏன்னா ஒரு பெரிய ஆச்சாரியுடைய சீடர் வந்து இங்கேயே வந்தார். அப்போ அவங்க வந்து உடனே ஆச்சாரியரை கூப்பிட்டு வச்சு பேச சொல்கிறாங்க. அங்கேயே நடந்துச்சான். அப்போ திருப்பி அவர் அந்த இடத்த பார்த்த உடனே எப்படி அஜாமிலன் பயந்து போன மாதிரி இவரும் பயந்து போய், உனக்கு அடுத்து ஒரு சான்ஸ் பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் கொடுக்குறார். அந்த மாதிரியா கொடுத்து அவர் திருப்பி வந்து அந்த உடலை மறுபடியும் வந்து ஒரு அவர் ஒரு ஆச்சாரியர் சொல்கிறார், அங்கே போய் தீட்சை அது மறுபடியும் வாங்கி இந்த பிறவியை முடிச்சுட்டு வான்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, குரு அவ்வளவு பொறுப்பு இருக்குது. இந்த லோகம் மட்டும் இல்லை, எந்த லோகத்தில் போனாலும் குரு வந்து நமக்கு என்ன செய்கிறாங்க, உதவி பண்ணுறாங்க. அதனால் நாம் குருவுக்கு நாம் கஷ்டமே கொடுக்கக்கூடாது. ஸோ அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், நீங்கள் இதை வந்து எப்படி பயன்படுத்தணும்னா புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா குருவுடைய பொறுப்பு மிக கடினமான பொறுப்பு. ஏன்னா இந்த ஆத்மாவை கொண்டு போய் பகவான்கிட்ட சேர்க்கக்கூடிய வரை குருவுக்கு ரொம்ப பொறுப்பு. அதுக்கு தான் பில்வமங்கல தாக்கூர் இதை சொல்ல போகிறார். அது நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால் பக்தர்கள் நாமெல்லாம் வந்து இன்றைக்கி பக்தியில் வந்திருக்கோம். பக்தியில் நம்ம இன்னும் முன்னேறணும்னா ஆன்மீக குரு அவசியம். சரி, ஏன்னா ஆன்மீக குரு இல்லாமல் நாம் பகவானை அடைய முடியாது. அப்போ ஆன்மீக குருவிட்ட நாம் தீட்சை வாங்கின பக்தர்கள், ஷெல்டர் வாங்கின பக்தர்கள் எல்லோரும் ஆன்மீக குருவிட்ட என்ன வாக்குறுதி கொடுத்துருக்குறோமோ அந்த கட்டளைகளை மிகவும் சின்சியராக, டெடிகேஷனாக நாம் எல்லாரும் கடைப்பிடிக்க வேண்டும். அதனால தான் குரு சிஷ்யருக்கு உண்டான பொறுப்பு மிகவும் உயர்ந்தது. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாவது பிறவி எடுத்துடுறோம். அதனால சிபிச்ச பந்துன்னு சொல்கிறார். இரண்டாவது பிறவி எடுத்துடுறோம். முதல் பிறவிக்கு தாய் தந்தையர் பொறுப்பு, இரண்டாவது பிறவிக்கு குரு தான் பொறுப்பு. அதனால் பக்தர்கள் நம்ம தமிழ்லேயே சொல்லுவோம், மாதா பிதா குரு தெய்வம். முதல்ல அம்மா அப்பா இருப்பாங்க, அடுத்து குரு. குரு தான் பகவான்கிட்ட கூப்பிட்டு போவார்.
அதனால் பக்தர்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால் நிறைய பேர் புதுசாக வந்திருப்பீங்க. நீங்கள் எல்லாரும் பக்தி சிரத்தையோடு செய்யுங்க. பக்தி சிரத்தையோடு செஞ்சு நாம் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜபம் பண்ணுறது, ஃபோர் ரெகுலேட்டிவ் பிரின்சிபலை சின்சியராக கடைப்பிடிக்கிறது, பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது, கேட்குறது, பிரசாதம் மட்டுமே எடுத்துக்கொள்வது. இப்போ இதை நம்ம நடைமுறையில் கொண்டு வந்தோம்னா தீட்சை வாங்கிடலாம். ஸோ தீட்சை எப்போ வாங்கிட்டோமோ கண்டிப்பாக குரு நம்மளை கிருஷ்ணர்கிட்ட கூட்டு போயிடுவார். அதை தான் பக்தர்கள் கேட்குறாங்க கேள்வி, கூட்டு போயிடுவாரா? அது உண்மைதான். ஏதோ தவறு நடந்தால் குரு வருவார். அதுக்கு தான் பில்வமங்கல தாக்கூர் கதையை சொல்ல போகிறார். நம்மளே பார்த்துருக்கோம். நமக்கு இப்போ இவர் பரத மகாராஜா கதையில் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பரத மகாராஜா பிரேம நிலைக்கு போயிட்டார், பாப நிலை வந்தார். ஆனாலும் அவர் ஒரு மானை நினைச்சு தியானம் பண்ணதுனால மானா பிறக்கிறார். ஆனாலும் அந்த வாய்ப்பு கொடுக்குறார். மான் பிறவிலையும் அவர் பக்தருடைய சங்கத்தில் இருந்து அடுத்து ஜடபரதனாக பிறந்து அவர் மறுபடியும் பகவான் அடைகிறார். ஸோ அதனால் இந்த பிறவி சக்கரந்து விடுபடுவதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் அல்ல. ஆனால் அதுக்கு குரு நமக்கு என்ன செய்கிறார்? பொறுப்படுத்திக்கிறார். அதனால் அதை நாம் வந்து தவறாகவோ ஏனாதானோ பயன்படுத்திடக்கூடாது. நம்ம ரொம்ப சின்சியராக டெடிக்கேஷனாக ஆன்மீக வாழ்க்கையில் நம்ம எந்த விதமான தவறும் பண்ணிடாமல் நாம் எல்லோரும் கொண்டு செல்லணும். அதனால் பக்தர்கள் எல்லோரும் இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்து குரு சிஷ்ய பரம்பரை அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ஆன்மீக குரு அப்படின்னா பிரபுபாதர் தான் நமக்கு ஆன்மீக குரு. அவருடைய சிஷ்யர் தவத்திரு ஜெயபதாக சுவாமி மகாராஜ் வந்து நமக்கு சிக்ஷா குரு, தீட்சா குரு. ஸோ அவருடைய வழித்தோன்றலில் நாங்கள் வர்றதுனால நான் உங்களுக்கு சிக்ஷா குரு. ஸோ அதனால் நீங்கள் எல்லாரையும் நாம் திருப்திப்படுத்தணும். பிரபுபாதரை திருப்திப்படுத்தணும்னா பிரபுபாதர் என்ன சொல்கிறாரோ அதை தவத்திரு ஜெயபதாக சுவாமி மகாராஜ் சொல் சொல்கிறார். அவர் தவத்திரு ஜெயபதாக சுவாமி மகாராஜ் வந்து என்கிட்ட என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ அப்பா குரு சிஷ்ய பரம்பரைன்னு வருது. ஸோ குருனா என்ன? குரு சிஷ்ய பரம்பரை. அப்போ உங்களுக்கு வந்து நான் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். எப்போ நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டேனோ அப்போடைய உங்களுடைய எல்லா விஷயமும் என் மூலமாக தான் போகும். இதுதான் குரு சிஷ்ய பரம்பரை. அப்போ நான் தான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும். அங்கே பிரபுபாதர் தான் கூப்பிட்டு போவார். பிரபுபாதர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுறவரை நான் இருப்பேன். பிரபுபாதர் வந்து அங்கே உங்களை கூப்பிட்டு போவார். ஸோ அதனால் எல்லா பக்தர்களும் இது ரொம்ப சின்சியராக எடுத்துக்கோங்க. அதனால தான் உங்களை எல்லாரும் இந்த வகுப்புக்கு வர சொல்லி சொல்கிறேன்.
ஏன்னா நாம் தீட்சை வாங்குகிறோம், தீட்சை வாங்கிட்டு அதை ஃபா சரியாக ஃபாலோ பண்ணுறோமா, ஃபாலோ பண்ணலையா? ஸோ இங்கே ரொம்ப சின்சியராக சொல்லியிருக்கார் பிரபுபாதர். ஃபாலோ பண்ணலைன்னா அடுத்து குரு திருப்பி வரணும். அந்த மாதிரி ஒரு நிர்பந்தத்தை நாம் யாருக்கும் கொடுத்துடவே கூடாது. அதுவும் ஆன்மீக தளத்தில் நாம் எல்லோரும் ரொம்ப சின்சியராக, டெடிக்கேஷனாக, நல்ல முறையில் இதை பயன்படுத்தினோம்னா இந்த பிறவிலேருந்தே நம்ம விடுபடலாம். அதனால் ஆன்மீகங்கிறது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே நேரத்தில் எளிமையாக இருக்கலாம். என்ன பிரபுபாதர் நமக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரோ அதை அப்படியே கடைப்பிடிக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் வேலை இல்லை. பிரபுபாதர் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கார், எல்லாம் பிரபுபாதர் புத்தகத்தில் இருக்குது. அதை நம்ம அப்படியே கடைப்பிடிச்சிட்டோம்னா இந்த லைஃப்லேயே நாம் இந்த பிறவி சக்கரந்து விடுபட்டு பகவானை நம்ம அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்ல இன்றைக்கி சப்ஜெக்ட், பக்தர்கள் எல்லாம் நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னும் நாம் எல்லோரும் நிறைய பக்தி சேவை பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்த நாள்.